Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சங்கீதம் அறுபத்தி ஆறு பத்தொன்பதாவது வசனம், மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். பாருங்கள், எவ்வளோ ஒரு வல்லமை நிறைந்த ஒரு விசுவாசமுள்ள ஒரு வார்த்தை. தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். எத்தனை பேர் உங்கள் வாழ்க்கையில் இந்த நாட்களில் நீங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கிறீர்கள்? கர்த்தாவே, என் குடும்பத்தில் இந்த நன்மை வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் நான் இந்தந்த காரியத்தில் வளர்ச்சி அடைய வேண்டும், என் வாழ்க்கையில் நான் உமக்காக சாட்சியாய் எழும்ப வேண்டும் என்று யார் யார் தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். முதலாவது அவர் உங்களுடைய சத்தத்திற்கு அவர் செவி கொடுப்பார். உங்கள் ஜெபத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு காரியம் ஜெபம். நீங்கள் பாருங்க, உதவி கேட்பதற்கு நாம் ஃபோன் பண்ணுறோம், மற்றவங்களுக்கு உதவி கேட்கிறதற்கு நாம் மற்றவர்களை போய் அணுகிறோம். ஆனால் எந்த அளவுக்கு தேவ சமூகத்தில் நாம் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறோமோ, நான் விசுவாசிக்கிறேன், உங்கள் அறையிலேயே அவர் உங்களுக்கு வேண்டிய பதிலை தருவார். நீங்கள் எந்த இடத்துல ஜெபிக்கிறீர்களோ உங்கள் ஜெபத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். பாருங்கள், யாருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார்? முந்தின வசனம் சொல்லுகிறது, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். நம்முடைய இருதயம் தேவனுடைய பார்வையில் சுத்தமுள்ளதாக இருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் பரிசுத்தமுள்ளதாக இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய ஜெபம் கேட்கப்படும். சில பேர் ஜெபிக்கும் பொழுது உங்கள் உள்ளத்தில் அக்கிரம சிந்தையோடு இருப்பார்கள். அவர்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். நம்முடைய உள்ளத்தில் பாருங்கள், கர்த்தர் விரும்புகிற ஜெபம் இருக்க வேண்டும். அன்றைக்கு பரிசேயன் ஜெபித்தான், ஆயக்காரனும் ஜெபித்தான். ஆனால் பரிசேயனுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. ஆனால் ஆயக்காரனோ தாழ்மையோடு பரலோகத்துக்கு நேராக பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று ஜெபிக்கும் பொழுது அவன் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். இன்றைக்கு நம்முடைய இருதயம் சுத்தத்தோடு உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த காரியத்திற்காய் நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, ஏற்கனவே ஜெபித்திருக்கிறீர்களோ, நிச்சயமாகவே கர்த்தர் அதற்கு செவி கொடுத்து உங்களுக்கு வேண்டிய நன்மையை உங்கள் குடும்பத்திலே உங்கள் வாழ்க்கையில தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இவர்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.